Ladies and gentleman, forest கம்புக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இப்ப இந்த பாலை தெற்கு பக்கத்துல இருந்து வடக்கு பக்கமா ஒருத்தர் வேகமா கொண்டு போயிட்டு இருக்காரு. டிஃபென்ஸ்ல ஒருத்தர் எதிர்த்து வேகமா போராடிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப அவர் கோல் பண்ண போறாரு. கடைசியில அந்த பால் டேக்கிள் பண்ணப்பட்டது. இப்ப ரெஃபரி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். Penalty kick. இப்ப இந்த பிளேயர் தான் கிக் பண்ண போறாரு. கோல்.
அற்புதம்டா, சூப்பரா, பிரமாதம்,
இன்னைக்கு இவர் தான் Hero of the game.
super.
இவருடைய பெனால்டி கிக் ரொம்ப அற்புதமா இருந்தது. ஓகே, இதோட இந்த ஷோ முடியுது. எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
கொஞ்ச நேரமாச்சு படுத்து தூங்குவோம்டா. ஏன் ஃபெபியனு ஏடா இப்படி பண்ண? ஓ யாரா அது காலங்காத்தால? ஹலோ,
வீக், மாசம் கடைசி ஆயிடுச்சு. இந்த மாசம் கோட்டாவை அனுப்பாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வேலையை விட்டு நான் தூக்கணுங்கிற ஆசை உனக்கு வந்துருச்சா? ஹேய், நான் சொல்றதை கேட்டுட்டு இருக்கியா இல்லையா? ஒழுங்கு மரியாதையா இப்பயே போய் செயின்சாவை எடுத்துட்டு மரத்தை வெட்டுற வேலையை பார்க்கல தொலைச்சிருவேன். ஏன்டா செவிட்டு போயிரு, நான் இங்க காட்டு கட்டி கட்டிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்க?
சொல்லுங்க பாசி, கேட்டுக்கிட்டு இருக்க.
டேய் அண்ணா, நான் அடிக்கிற அடியில இப்ப உடம்பு என்ன ஆக போகுதுன்னு பாரு.
அப்படியாடா, அதையும் பாத்துருவோமே. உனக்கு வாழ்த்துக்கள் தம்பி. இப்ப இந்த அடி எப்படி இருக்குன்னு பாருடா. ஓய்,
<laughs>
டேய் தம்பி, திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
என்னால முடியாதுடா, நீ தான் என்ன அடிச்சுக்கிட்டே இருக்க, இது நியாயமே இல்லை.
ஓ டேய் தம்பி,
ஓ ஓ தேனா எனக்கு பிடிச்சது
வேணுமா? அப்ப வந்து என்ன புடி.
இந்த வரேன்டா.
ஹலோ,
ஏ லாகர், திரும்ப கோட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கியா?
அப்படியெல்லாம் இல்லைங்களா ஐயா, நான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த மாசம் சம்பளம் உனக்கு வேணுமா வேண்டாமா? உனக்கு சம்பளம் வேணும்னா உடனே நீ ஐம்பது மரங்களை இன்னைக்கு அனுப்பி வை.
என்னது ஐம்பதா? ஆனால் முதலாளி டயர்டாக வேற இருக்கே. ஆனால் இதுக்கு மேலேயும் நாம தூங்கணும்னா நம்ம சீட்டு கிழிச்சிருமே ஐயா. ஆ, விக்கு தூங்காதடா, கண்ணை கொட்டை கொட்டை முளைச்சிக்கிட்டுறா. அநியாயத்துக்கு டயர்டாக இருக்கு. இந்த நிலைமையில என்னால் வேலை செய்யவே முடியாது. ஹேய், அடடா, நல்லா டைட்டாக கட்டி இதை அப்படியே நம்ம தலையில் டேப்பு போட்டு கட்டி விட்டோம்னா அதுக்கப்புறம் நான் தூங்க மாட்டேன்ல. ஆக்ஷன். என்ன தூக்கம். இந்த கயிறை எடுத்து நாம கட்டி போட்டுருவோம். நம்ம ஐடியாவை பார்க்கும்போது நமக்கே கண்ணு வைக்கணும்னு தோணுது.
தம்பி சீக்கிரம் வாடா.
மெதுவா போடா, நில்லுடா.
ஐயோ.
டேய் அண்ணா, இது லாகர் விக் தானே?
ஆமா, அந்த சொட்டையே தான்டா. அதோட திரும்ப வேலைய ஆரம்பிச்சிட்டான். வா போய் தடுக்கலாம்.
சரிடா. டேய் அவன் நம்மள பாத்துட்டான்டா, வாடா ஓடிடலாம்.
கொஞ்சம் இருடா தம்பி. ஆ
ஓ
தூங்கிக்கிட்டு இருக்கான். அடிச்சா கூட இவனுக்கு தெரியாது.
ஓ தூங்கிட்டு இருக்கானா? அடடா இருடா, நான் பார்த்துட்டு போறேன். ஹாய் விக்கி, என்னடா தூங்கும் போது வாயை பொளந்துக்கிட்டே தூங்குற? ஓ ஓ அடடா, என் முகத்துல ஜொல்லு விழுந்துருச்சு. டேய் அண்ணா, அதை தொடச்சி விடுறா.
அடடடடா, இதோ பாத்தியா, த லாகர்விக் போகோ ஸ்டிக்.
ம், வாவ் சூப்பர் அண்ணா. முதல்ல நீ இதை ட்ரை பண்ணி பாரு.
ஓ கண்டிப்பா.
சீக்கிரம்டா.
ஐயா
ஏ சூப்பரா இருக்குல்லடா அண்ணா.
ஓஹோ, ஐயோ தம்பி ஓடிடுறா.
ஓ டே அண்ணா, என்னோட தேனை புடிடா.
இவ்வளவு வேகமா போறானே, ரொம்ப வேகமா போறாடா தம்பி. ஐயா மாட்டியாடா. அப்பாடா, ஒரு வழியா புடிச்சிட்டேன். கொஞ்சம் தான் ஓடி இருப்படா நீ.
ரொம்ப டயர்டா இருக்குடா. என் தேனு ஆனா இந்த விக்கோட சொட்டையில பட்டு கெட்டு போச்சு.
என்னைய விடுங்கடா, என் மேல இருந்து எழுதிருக்கடா. ஐயோ அடே என்னை விடுங்கடா.
ஆ உன் கதையை நான் முடிக்கிறேன்டா. ஐயோ, உடஞ்சிடு உடஞ்சிடு, சீக்கிரம் உடஞ்சு தொலை.
தோலை வலிக்குது.
உட.
ஓ, டேய் அண்ணா எங்கடா இருக்க? அண்ணா
நான் எங்க இருக்கேன்டா தம்பி. ஓ
அண்ணா, என்னோட தேனு.
பரவாயில்ல விடுறா தம்பி, வேற எடுத்துக்கலாம். சொல்றது கேட்டுறா, வா போலாம். ஆ,
எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆ, அப்படிதான் அப்படிதான். இது செம அட்டகாசமா இருக்குப்பா. என்னோட வாழ்க்கையிலே இதுதான்ப்பா சிறந்த தருணம். காப்பாத்துங்க. ஹலோ, யார் பா அது?
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி பேசுவ? உனக்கு உன் வேலை வேணுமா வேண்டாமா சொல்லு.
இல்லையா, எனக்கு உன் வேலை தேவையில்லையா? நானும் இது வரைக்கும் உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கேன். ஆனா நீ என்ன மனுஷனா மதிச்சிருக்கியா ஐயா? சம்பளத்தையும் ஏத்தி கொடுக்க மாட்டேங்கிற. எல்லாம் பரவாயில்லன்னு பார்த்தா மனசாட்சியே இல்லாம காட்டுக்குள்ள இருக்கிறவன காட்டுத்தனமா கத்திக்கிட்டு இருக்கிறியா? அறிவு கட்டவனே, எனக்கு உன் வேலை எதுவும் தேவையில்லை. என்னைய நிம்மதியா இருக்க முடியா? சரியா?
அடேங்கப்பா.
அப்ப இவன் ஒரு வழியா காட்டை விட்டு போக போறான்டா.
அப்பாடா, இப்போதான்டா நிம்மதியா இருக்கு. ஏ டபுளு, என்னடா பண்ற?
டேய் அண்ணா, அவன் கீழே விழுந்ததுல தலையில எதுவும் லூஸா இருக்குமாடா?
போதும்டா, என்ன நடக்காத விடுறா. அடே டபுளு, இதெல்லாம் தேவையில்லடா, விடுறா.
ஓ
டேய் அண்ணா நிறுத்துடா.
கொஞ்சம் இரு. காட்டுக்குள்ள இருக்கிறவன காட்டுத்தனமா கத்திக்கிட்டு இருக்கிறியா? அறிவு கட்டவனே, எனக்கு உன் வேலை எதுவும் தேவையில்லை. என்னைய நிம்மதியா இருக்க முடியா? சரியா?
ஹலோ மிஸ்டர் லீ ஐயா, முதலாளி
என்ன விக், என் பேரெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்கு
உன்னோட வேலை வேணும்னு சொல்லி தானே திரும்பி எனக்கு கால் பண்ணியிருக்க.
ஐயா. முதலாளி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க ஐயா. நான் உங்ககிட்ட சொன்ன எதுவுமே வேணும்னா சொல்லல, ஏதோ தெரியாம உளறி கொட்டிட்டேன் ஐயா. அப்ப நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் ஐயா.
இல்ல அதெல்லாம் பரவாயில்ல, ஆனா இந்த வேலை உனக்கு பிடிக்கலங்கிற விஷயத்த நீ தூக்க கலக்கத்துல இருந்தாலும் உண்மையை என்கிட்ட சொல்லிட்ட.
ஐயா ஐயா முதலாளி என்ன தயவு செஞ்சு வேலையை விட்டு தூக்கிடாதீங்க ஐயா. வேணா ஒன்று பண்ணலாம், ஒரு வருஷம் முழுக்க உங்களுக்கு ஃப்ரீயா வேலை செய்யறேன் சரியா?
என்ன சொல்ற? இதுக்காக நான் ஒத்துக்கிறேன்.
அந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு? எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குது? முடியலையே.